சென்னை மாநகர் என் கூட பிறந்த தங்கச்சி அக்காலாம் என்னை போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டி போய் விட்டுட்டாங்க.
வழி விடுங்க, வர முடியாது.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் சாட்சி, தர்மம் உன்னை வாட்டுதம்மா. பக்தியோட காலில் விழுந்த சாமி காதுக்கு ஒண்ணு எட்டல, இன்னும் ஒரு தரம் காலில் விழுந்து எல்லாம் வாங்கிட்டு வந்தா நமக்கு சரக்கு வாங்கிட்டு வர மாட்டான். வழக்கு பதிவு செய்வதாக ஒரு மிரட்டல். ஆனா அந்த வழக்கு நிலைக்காது என்பது உண்மை. அதுக்கு முன்னாலேயே ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். அதுல ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். அந்த கேஸ் ஜெயிக்காதுடா மகனே, காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமிக்கு ஈசிஆர் ரோட்ல இருக்கா கேட்டு பாப்போமே. வர்றான். இந்தாப்பா ஜெயிச்சு தாரேன், ஆனந்தமாக இருப்பாயாக, வெற்றி அடைந்து வா, வெற்றி அடைந்து வா. சென்னையிலிருந்து ஈசிஆர் ரோட்ல யாருக்கோ இடம் கிடக்காமல, யாருக்குடா கிடக்கு? உனக்கா? என்ன இடம்டா அது?
நான் கிராம லேண்ட் தான்.
கிராம லேண்டு கல்லூன் பேட. நான் அந்த ரோட்ல என் குதிரை போச்சு, அதான் கேட்டேன். நல்ல ரோடா? நீ என் கூட வரையா போ தம்பி, அவசரக்கார பேல கால் விட்டாரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வரலாம். ஒரு கேள்வி கேட்பான், அதுக்கு விடையை கொடு, பாக்கி நீ ஒன்றும் பேசாதன்னு. நான் வாட்டு சும்மா இருக்கேன். என்ன வேணும்?
என்னோட மேரேஜ் ஆகி கொஞ்சம் பிரச்சனையாக போயிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து கேஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
ஒண்ணு. சரி, ஈசிஆர் ரோட்ல என்ன இருக்கு?
எங்கள் லேண்ட் இருக்குது, அதை விற்று தரணும்.
அதை என்ன செய்யணும்? கால் விட்டுலாம். ஒரு 15 லட்சத்தை கையில வச்சுக்கிட சொல்லட்டுமா? கையில ஒரு 15 லட்சம் இருக்கா? இருக்கா? புரட்டிடலாமா? இருக்கா?
கரெக்டு.
ம், ஏம்னா கோர்ட்ல எடுக்க கேஸ் இருக்குல்ல, அதுக்கு செட்டில்மெண்ட் 15 லட்சம் வரை கொடுக்க வேண்டியிருக்கு. என்ன செய்யலாம்?
அவ்வளோ கொடுக்க முடியாது.
அப்படியா? அப்போ கூட்டி வாழ்க்கை செய்யி.
சரி, வேண்டாம்.
அப்படியா? மாவும் வேண்டாம், பணியாரமும் வேண்டாம். இடிச்சு வாங்களா? நாங்கள் கால் விட்டுருவோம். எவ்வளோ கொடுக்கலாம்? எவ்வளோ? ஒரு 5 ரூபா கொடுக்கலாம். இவன் அவங்க 10 ரூபாய்க்கு குறைய மாட்டாங்க. ஏன்?
வாடா தம்பி, வா வா. ஒரு 5 ரூபா கொடுக்கலாமாடா?
ஆ கொடுங்க.
அவங்க 10 ரூபா கேட்கறாங்க. 5 ரூபா அவங்களுக்கு, கூட சின்ன குமரிச்சம் போடுறது உங்களுக்கு கொஞ்சம் பணம் வேணும்ல? பணமா வேண்டாமா? பண்ண முடிறா. இந்தா 7 லட்சத்துல அந்த கேஸ் அடிபட்டுரும். காம்ப்ரமைஸ்னா 3 மாசம் கழிச்சு வருவாங்க, அடிச்சு தரேன். அதுக்கு முன்னால இடத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னை பார்க்கலாம். ஓடிப்போம். கருப்பசாமிக்கு. ஆமா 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 ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஒரு தெய்வத்தின் உண்டியல்ல நான் ஒரு திருமாங்கல்யத்தை போட்டிருந்தேன். என் பிள்ளைக்கு மாங்கல்யம் எடுத்து தாங்க கருப்பசாமி. எந்த தெய்வ உண்டியல்ல திருமாங்கல்யம் போடுவீங்க? சமயபுரத்துல. அப்படி வேண்டி இருக்கியா? இப்ப யாருக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்? கால் வந்துட்டுவான். பாத்தியா எவ்வளவு பெரிய விவரம் பாத்தியாடா? ஏற்கனவே ஒரு நகை அந்து போய் சேதப்பட்டு கிடந்துச்சு. ஆனா என்னாச்சு? சரி பண்ணிட்டீங்களா? ஓகே. சில நகைகள் உங்க கையில இல்ல, குழப்பம் இருக்கு. பையன் நம்ம சொல்லுபடி கேட்கிறானா?
எனக்கு தெரியல.
அப்படியா? பையனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சா போதுமா?
எல்லாமே நீங்க பாத்துக்கோங்க சார்.
தொழிலும் பண்ணித்தாரேன், கல்யாணத்தையும் முடிச்சு தரேன். ஆந்திராவில இருந்து ஒரு பொண்ணு வருது, கட்டிடுவோமா? கால் வந்து அடிப்போம், போ அசத்துவோம். என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. முருகா என்பதும் முருகாதா மனம். வாமா இந்தா, தைப்பூசத்துக்கு பிறகு பெண் இதுதான் என்று நிர்ணயம் பண்ணி தருகிறேன். வெற்றி அடைவாய். சமயபுரத்தாளை மறந்து விடாதே தாயே, வாழ்க நீ. கருப்பசாமிக்கு. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. திருப்பதி யாருப்பா? திருப்பதி, திருப்பதியா உங்களுக்கு? திருப்பதி,
திருப்பதி மட்டும் வாங்க, மிச்சம் எல்லாம் உட்காருங்க போங்க.
திருப்பதி அக்கா யாரா வந்தீங்க? வாமா, நல்லா இருக்கிய? சோமா இருக்கியாமா? இது என்னது? யாருக்கு இந்த பட்டா வேணும்? எதுக்கு வேணும்? இது என்னது?
அவங்க உங்க வீட்டுக்காரரு அவங்க புள்ள வீட்டுக்காரரு.
இது என்ன செய்யணும்?
காட்டணுங்க. காட்டணும்.
புரியல.
காட்டணும் சாமி.
கால் விட்டுவாங்க. சென்னை நில்லுங்களப்பா, சென்னை நில்லுங்க.
அமைதியா இருங்க, சாமி சொல்றது கேளுங்க.
ஒரு வாரம் கேட்டுக்கலாம். என்ன வேணும் உங்களுக்கு?
நல்லா படிக்கணும் சாமி, தூங்க மாட்டேங்கிறாரு.
நிமிர்ந்து உட்கார். நீங்கெல்லாம் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்க தெரிஞ்சீங்களே தவிர பிள்ளைங்களுடைய மனநிலைகளை புரிந்து நீங்கெல்லாம் நடந்துக்கிறதா? புரியுதா? ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா உங்களுக்கு? இந்த பிள்ளையினுடைய அடிமனதுல ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு, ஒரு வகையான ஒரு சிந்தனை. அதனால மனநிலைகள் சரியில்லாத குழப்பத்தில் இருக்கிறார். இந்த நிலைகளை இந்த நொடிப்பொழுதே மாத்தி தந்தா போதுங்களா? கண்ணமுடு இந்த குடி கருப்பசாமிக்கு குடி,
குடி குடிமா குடி
கருப்பசாமிக்கு குடிமா
குடி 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 வாங்கி குடிமா ரெண்டு கை
குடி. இன்னும்
குடி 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 குடி.
தேய்ச்சி குடிச்சுக்கோ. இன்னையிலிருந்து மனநிலைகள் மாறும், ஒழுங்கா சாப்பிடுவா. ஓடிப்போ. இதுக்குதான் படுக்க போட்டு நம்மளா வல்கட்டாயத்து மேல புரிஞ்சு கொடுத்தது. புரியுதா? வா, புண்ணியமடை வாய். பேயும் இல்லை பிசாசும் இல்லை. வீணா போய் தகடி எழுதி கட்டிக்கிட்டு ரூபாய் கொடுக்காத. அப்படி கொடுக்காத எங்களுக்கு இப்படி நான் வாங்கிக்கிட்டேன். போயிட்டு வா.
சாமி பொண்ணுக்கு
அடாடாடா போகமா தானே.
கொடுங்க சாமி.
முருகா, சென்னை பூவிருந்த வள்ளி, சென்னை பூவிருந்த வள்ளி, பூவிருந்த வள்ளி.
பொறுமையா பொறுமையா.
பூந்தமல்லியா, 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 பூந்தமல்லியா. என் குடல்ல அல்சர் இருக்கா அல்லது ஓட்டை இருக்கா, வலிச்சுக்கிட்டு இருக்கு எனக்கு வயிறு அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். காலில் விட்டு வேலை கேட்கணுமா? அது இல்லடா, உன் பேர் என்ன பேடா? உன் பேர் என்னடா? லாலாவா? என்னடா பேரு? அமைதி, அமைதி, அமைதி. உன் மகனுடைய உடல்நிலையை பார்த்தேன். ஏய் அமைதியா இருங்கப்பா. அப்பண்டிக்ஸ் எதுவும் புறப்பட்டிருக்குமோன்னு சொல்லி ஸ்கேன் பார்த்தியாடா?
இல்ல, எண்டோஸ்கோப் வயிறு
என்னாச்சு?
கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குன்னு சொன்னாங்க. மருந்து எடுத்து அது தீராம
தெரியலையே.
அப்பண்டிக்ஸ் வர்றது மாதிரி குடல்ல ஒரு பக்கத்துல ஒரு சிறிய வீக்கம் இருக்கு. ஆனா அது வளராது, அடுத்து வரவும் செய்யாது.
சரி சரி
ஆனா இப்போ உன் குடல்ல வந்து கர்ம வாயுன்னு சொல்லி ஒரு வாயு இருக்கு. அதை தீர்த்தாச்சுன்னா உன் மகன் நல்லாயிரும், நம்ம ஜென்மத்துக்கும் அந்த வலி வராது.
சரி
ஆனா அதை தீர்த்த பிறகு தொப்புளுக்கு கீழே அடிவயிறு கொஞ்சம் வலிக்கும், யூரின் போகும்போது கொஞ்சம் கடுக்கும்.
சரி
அது ஒரு 20 நாள் இருக்கும், அதுக்கு பிறகு சரியாயிரும்.
சரி சரி.
வீணா குழம்ப வேண்டாம். சாமிக்கு முன்னால படுத்துக்கா, பாக்கியை பார்த்துக்கிடுவோம்.
நீ அங்கிட்டு போ. ஒரு 2 பேர் வாங்கப்பா. மகனே, தாத்தாவை நினைச்சுக்கா, கருப்பசாமியை உள்ளத்துக்குள்ள நினைச்சுக்கா, வாயை திறந்துக்கா. என்ன கூப்பிடுப்பா.
புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு, கண்ணெழுதும் கருப்பசாமிக்கு, அரியழுதும் கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, சுவாமிகளுக்கு.
சத்து நீர்களை எடுத்து விட்டு சக்கையை வெளியே தள்ளக்கூடிய ஆற்றல் உடையது குடல் உறிஞ்சிகள். எண்ணெய் பதார்த்தங்கள் கொடுக்கக்கூடாது. சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். வாழைப்பூவை சமைத்து கொடு, சந்தோஷமா இருப்பான், வெற்றி அடைவான். கொஞ்சம் விலகி நிற்கா. அடுத்த பூந்தமல்லி மனநிலை பாதிக்கப்பட்ட மகன் கால் வந்துட்டாடா. அப்படியே கொடுக்க கூடாது. வரலாம். ஆனந்தம் இன்று ஆரம்பம், மெல்ல சிரித்தால் என்ன. வாங்க, அழக்கூடாது. நான் படிச்ச பாட்டை புரிய வேண்டாம், பாசிட்டிவா படிச்சிருக்கிறேன். ஆனந்தம் இன்று ஆரம்பம். உன் மகனை நல்லா இருக்கிறதுக்கு எனக்கு முடியல. 3 முறை என்னைய பார், மூன்றாவது முறை உன் பிள்ளை ஒழுங்கா பேசுவான், ஒழுங்கா நடப்பான், வெற்றியாக்கி தாரேன். கருப்பசாமிக்கு கால் வந்துவா. என்னடா ஒண்ணு கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. ஓ வா. மகிஷாசுர மர்த்தினி அம்மாள் எங்கப்பா இருக்கா?
மகிஷாசுரமர்த்தினி
துர்கா தேவி எங்க இருக்கா?
சிவன் கோயில்ல துர்கா தேவிகள், முருகன் கோயில்ல இருக்காங்க துர்கா.
அவளுக்கு ஒரு 3 அர்ச்சனை செய்துப்பா. இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றியா இரு, நல்லா இருப்ப, சந்தோஷமா இருக்கா. உணர்ச்சி வசப்படாத, உன் பிள்ளைய நல்லா ஆக்கிட்டேன். மகிழ்ச்சியாக இரு, ஆனந்தம் அருள்வாய். வாழ்க வாழ்க வாழ்க. கடன்பட்டு வந்தவன் யாரப்பா? சென்னை மாநகர் கடன்பட்டு வந்த மகன். என்னடா கடன்பட்ட நீ? என்ன கடன்பட்ட? ஒருவனால் ஏமாற்றப்பட்ட கடன்பட்டது யாருடா? கால் உண்டுவா. அப்படியே எவ்வளவு ஏமாந்துருக்க? 16 லட்சம். அண்ணன் எத்தனை லட்சம் உனக்கு? அம்மா அண்ணன் நீங்க எத்தனை லட்சம்னு?
இப்போதைக்கு ஒரு 7 லட்சம் ரூபா.
கால் வந்துட்டு வா. இருடா, எங்கேயும் போயிடாத, நில்லுங்க.
டியூட்டி பண்ணுங்க. பொல்லாத காசு பணம் பூமி தன்னை ஆளுதடா. பாப்பா, ரெண்டு கேள்வி நீ கேட்டுக்கிடுவியா? என்னெல்லாம் வேணும் உனக்கு?
ஒரு கேள்வி தொழில் சங்கம், இன்னொரு கேள்வி குலதெய்வத்துக்கு கோயில் இருக்கு சார்.
சரி,
அது வருஷம்
குலதெய்வத்துக்கு கோயில் இந்த முறை கட்ட முடியாது, ஒரு வருஷம் கழிச்சு கட்டலாம். தொழிலை உனக்கு வளமாக்கி தாரேன், கடன்ல இருந்து உன்னை மீட்டி தாரேன். இந்த அப்படி ஐஸ்வர்யம் பெற்று வாழ்வாய், ஆனந்தமும் அடைவாய். வாழ்க. கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு மனக்கோயில் வாடா என் செல்ல பேர வாங்க. காஸ்மிக் ஆஃப் ரேஸ், இதுல ஒரு பவர் இருக்கு. இந்த கனியை நாளைக்கு சாப்பிடணும், தேய்ச்சி குளிச்சிடணும். இதுல ஜீவகாந்த சக்தி இருக்கு, நாளைய மறுநாள் சாப்பிடணும், தேய்ச்சி குளிச்சிடணும்.
சாப்பிட்டு பேசுங்க.
ஆமா, சாரை குடிச்சிட்டு சக்கையை தேய்ச்சி குளிக்கணும். இன்னைக்கு என்ன கிழமைடா? வெள்ளிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை 4:30 ராகு காலத்துக்குள்ள உன் வயிற்று வலி தீர்ந்துடும். நல்லார மகனே, ஆனந்தமடை, வாழ்க. செல்வ சிறப்புடன் சீருடன் வாழ்வாய். கருணாகப்பள்ளி கிருஷ்ணா முகுந்த முராரே ஜெய கிருஷ்ணா. வரலாம். என்ன அம்மாவாது? வருக வருக வருக. தரம்னு கேட்டு வந்தது யாரு? சென்னை மாநகர். பாருங்க, பின்னாடி சொல்லி பாருங்க.
மனைவி ஊருக்கு போனதை வரல, அதனால
நான் பெத்த மகளை பத்தி கேட்டேன்டா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போதைக்கு கிரக நிலைகள் சரியில்லாத காரணத்தால உன் பிள்ளைக்கு பெற்றோர்களை இணைந்து போகக்கூடிய மனநிலைகள் கொஞ்சம் மாறி இருக்கு. அதனால கிரகம் மாறக்கூடிய நேரங்கள் வந்திருக்கு. பங்குனி மாதம் 19ஆம் தேதியில உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைச்சிரும். உன் பிள்ளைக்கு மங்களகரமான வாழ்வும் சிறந்த கோடி செல்வமும் அயல்நாட்டு பாக்கியமும் பெற்று தந்தா போதுமில்ல? கால் வந்துவாங்க. கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு.
இந்தாடா, மனம் மாறியாச்சு, மங்களம் வந்தாச்சு.
பையனுக்கு வேலை.
அந்த வேலையை 2025 6வது மாசத்துல போட்டு தரேன். போயிட்டு வா. முத மாத சம்பளம் தர்ம கட்டளை. என்னவளே என்னவளே இதயத்தை தொலைத்து விட்டேன் அப்படின்னு பொண்டாட்டிய தொலைச்சிட்டு ஒரு பையன் சென்னையில இருந்து வந்திருக்கேன். வாடா, காலைல விட்டு வா. நீ சென்ற இடம் நல்ல இடம் இல்லை, வந்து விடு. நான் கவிஞனா இருந்தா அப்படி எழுதியிருப்பேன். கவிஞன் தான் நான். கவிஞனும் இல்லை, நல்ல ரசிகனும் இல்லை, காதலனும். காலைல விழுந்துட்டு வாடா. இரவு நேரம் பலரை போலே என்னையும் கொல்லும் துணை இருந்தும் இல்லை என்றால். அழாத. ஆவேசப்படாதடா. எங்கடா இருக்கா மனைவி?
ஊர்ல ஊருக்கு
அவனை மனத்தை பக்குவப்படுத்தி கூட்டு வந்தா போதுமாடா?
அந்த போய் சார்.
காலில் வந்துட்டு வா. மனைவி மேல பாசம் ரொம்ப வச்சுட்டான். மாட்டிக்கிட்டாரடி மயில கால கட்டி போட்ட. மகனே, மனத்தை கொஞ்சம் அடக்கு பார்ப்போம். கொஞ்சம் மனத்தை அடக்கு, கண்ணை மூடு, என்னைய மட்டும் நினை.
பத்திமா தாயி, பத்திமா தாயி.
கருப்பசாமி, ஓம் சகல வேத மந்திர சுரூப நாராயணா மகாவிஷ்ணு, உனக்கு குலதெய்வத்தை கொண்டு பார்த்தேன். ஒரு இனத்தின் பெயரில் உனக்கு குலதெய்வம் குரத்தி அம்மன் ஒரு தெய்வம். சரியாடா? காலில் விழுந்துட்டு வா. என்ன அம்மன்? குரத்தி அம்மன். குறி சொல்லி உலகத்தை வாழ வச்ச ஒரு பொம்பளை, அப்படித்தானே? அதுதான் அவங்களுக்கு குலதெய்வம். இப்ப உன் பொண்டாட்டியுடைய மனசை யாரோ ஒருத்தர் பிரெயின் வாஷ் பண்ணி உன்னைய விட்டு வெளியே தூக்கியிருக்காங்க. அவ மனதை திருத்தி கொண்டு வந்து உன்னோட சேர்ந்து வாழ வச்சா போதுங்களா?
சேர்ந்து வாழ வச்சுட்டு ஒரு குழந்தைய கொடுத்துருங்க சார். உமா அதுக்கு மட்டும்
கொண்டு வந்து சேர்க்கிறேன், மனசை கட்டுப்படுத்தி வெற்றியாக்கி தாரேன்.
இந்த பவன்.
இவன் பொண்டாட்டி நடத்ததுக்கு இவன் உடம்புல சக்தி இல்ல, பிள்ளை பெறதுக்கு இவனுக்கு ஆற்றல் இல்ல அப்படின்னு ஒரு கெட்ட பேரை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு உன்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்காடா.
ஆமா சாமி,
அந்த சக்தி உனக்கு இருக்குன்னு காட்டி வர வைக்கிறேன், போ.
என் வம்சத்துக்கு வழிகாட்டாங்க. என் பொண்டாட்டி
வாழ்க மகனே, வாழ்க வாழ்க வாழ்க.
என் பொண்டாட்டி வந்துருங்க சாமி.
வந்துட்டா போ. கருப்பசாமிக்கு நான் உன்னை கூப்பிட்டு வருது நிறுத்துற மாதிரி வரேன். என்னப்பா இது, சும்மா இருக்கியப்பா நீ? கருப்பசாமிக்கு அதே சென்னை மாநகர் என் புள்ள கல்யாணம் தடைப்பட்டு இருக்கு, அதுக்கு ஒரு வழி வகுத்து தாங்க கருப்பசாமி. எந்த புள்ள கல்யாணம் தடைபட்டு இருக்குடா? கல்யாணம் பேசுனீங்களா? தடைபட்டு போச்சு. காலைல வந்துட்டுவாங்க.
அந்த தடைகளெல்லாம் நீங்கி வரக்கூடிய நல்ல நேரம் வந்தாச்சு. சரிதானே? அதனால சிவராத்திரி வரை பொறுமையாக இருந்தால் திருமணம் வெற்றிகரமாக நடந்துரும். உன் மகளுடைய மனதும் கோணாம காப்பாத்தி வெற்றியாக்கி தரேன்.
பையனுக்கு வேலை.
இந்தா அந்த வேலை இப்ப அவன் ஏற்கனவே ஏற்பாடு பண்ணிருக்கிறது கிடைச்சிரும். ஏமாற மாட்டீங்க, ஜெயிச்சு தரேன். நல்லா இருக்குப்பா. கருப்பசாமிக்கு பொள்ளாச்சி என்னாச்சு? பொள்ளாச்சி சென்னையெல்லாம் போகலாம். பொள்ளாச்சி பிறகு எந்த ஊரு? கோபிச்சுட்டு போன நேரத்து கூப்பிட்டா வரல. பேக் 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 அங்க இருக்கு. பொள்ளாச்சி சென்னையெல்லாம் போக சொல்லுங்க. பொம்பளை பிள்ளையுடைய மனத்தை பத்தி கேட்க வந்தது. கால் வந்துட்டு வா. எந்த ஊரு? பொள்ளாச்சி பக்கத்துல ஒரு பள்ளத்துக்குள்ள ஒரு கிராமம். அதுதான் பாளையம். அங்க தள்ளி உட்காருங்க, அங்க தள்ளி நில்லுங்க. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கொஞ்சம் கண்ணை மூடு பார்க்கட்டும்னா உன் பிள்ளை உன்னை எதிர்த்து எதிர்த்து பேசி உன் மனதை புண்படுத்திக்கிட்டு இருக்கான். அவ உள்ளத்தை அடக்க முடியுமா முடியாதான்னு சந்தேகம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. அவ உள்ளத்தை அடக்கி சீர்திருத்தி உன் இஷ்டப்படி கல்யாணத்தை நடத்தி இருந்தா போதுமா?
அது பதில் அது வாயிலிருந்து பதில் வரணும். மாப்பிள்ளை வந்து.
அந்த பதிலுக்கு இன்னொருத்தன் ஏக்கிக்கிட்டு இருக்கான். அதை கட் பண்ணி உன் சொல்ல கேட்க வைக்கிறேன். கால் வா.
எல்லாரும் அமைதியா உட்காருங்க. பொள்ளாச்சி தவிர மற்ற எல்லா மக்களும் கீழே உட்காருங்க. சென்னை அடுத்து கூப்பிடுவாங்க.
பொள்ளாச்சி தவிர மற்றெல்லாம் வெளியே போங்க. வெற்றிவேல் முருகனுக்கு. உன் பிள்ளைக்கு இருதார யோகம் இருக்கு. இப்ப மனத்தளவுல உள்ள இந்த உறவை நான் பிரிச்சு அடுத்த உறவு உனக்கு நிலைக்கும் காப்பாத்தி தரேன். வெற்றி உண்டு. அதே பொள்ளாச்சி கால் வந்துட்டு வாடா. என்னடா என்னடா வேணும் தம்பி? உட்கார.
பையனுக்கு ஒரு வருஷமாவே பைத்தியம் முடிச்ச மாதிரி மாசத்துல ஒரு நாள் பண்றான்.
இந்த விரல புடி பார்ப்போம். கண்ணை மூடு. கால் வந்துட்டு வா.
உன் வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். மன இயல் பிரச்சனையா நரம்பியல் பிரச்சனையான்னு செக் பண்ணீங்க.
எல்லாமே பார்த்து
ஆனா அதுல நரம்பியல்ல கொஞ்சம் பிழை இருக்கு என்பது ஒரு ரிப்போர்ட் இருக்கு. புரியுதா? அதனால அவனுக்கு இப்ப மனநிலைகள் சரியில்லாத நிலைகள் இருக்கு. இது வந்து மருத்துவத்தில் குணமாகுமா அல்லது ஹீலிங் சம்பந்தமான ட்ரைனிங்ல சரியாகுமா அல்லது கருப்பசாமி நீயே சரியாக்கி கொடுத்துருவியா? இதான உன் கேள்வி. கால் வா.
எல்லா பக்தர்களும் அமைதியா உட்காருங்க.
சரி சரி. 10 முறை ட்ரை மசாஜ் பண்ணு தலைய. ஒரு நாளைக்கு 10 முறை இல்ல, 10 வாரம்.
சரி சார். 10 வாரம்.
மகனை ஒரு முறை இங்க கூட்டு வா.
சரி சார்.
முதல் முறையிலிருந்து சந்தித்திலிருந்து 3 முறைகள்ல உன் பையனை சரியாக்கி தந்திருந்தேன்.
சரி சார்.
மந்திர தந்திரத்தால எதுவும் நடந்துதான் குழப்பம் நடக்கா அப்படின்னு நீ சிந்திச்சிருக்க.
ஆமாம் சார்.
அது சொந்தமா 2 கோயில் பூசாரிகளை பார்த்து தெளிவடைந்திருக்க.
ஆமாம் சார்.
நடந்தது உண்மை, காப்பாற்றுவது என் கடமை. கால் விட்டுவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு வேண்டுதலை பண்ணிருக்கியாடா?
ப்ரொமோஷன் ரெடியாக இருக்குது. ப்ரொமோஷன் ரெடியாக இருக்குது. அதே இடத்துல கிடைக்கணும்.
வெற்றியாகி தாரேன். மகனை கொண்டு வா, காப்பாத்தி தாரேன். எப்ப கூட்டு வந்தாலும் சரி. ஆனந்தம்.
உங்களை பார்த்துட்டு போகலாம் சார்.
கர்மசாமிக்கு அதே பொள்ளாச்சி பள்ளக்கால். என்னமாச்சு உங்களுக்கு? சும்மா இருக்கீங்க? வரலாண்ணே, என்ன வாங்க. பொள்ளாச்சி மார்க்கெட்டுக்கு வடக்க லாரி போகுதே, அங்கதான் இருக்கா உங்க ஊரு?
தெற்கைங்க.
அப்ப தெற்க இருந்து வடக்க வந்தா தான் அந்த மார்க்கெட் வருதா?
ஆமாங்க ஆமாங்க.
பொள்ளாச்சிக்கு முன்னாடி நீங்க வந்துட்டீங்க.
பொள்ளாச்சியிலேருந்து தெற்க போகணும், மறுபடியும் இங்கே வரணும்.
வால்பாறைக்கு போய் திரும்பி வர போறீங்க.
அந்த ரோட்டில் தானே போகணும் உள்ள.
அந்த பள்ளத்துக்குள்ள தானே நான் கருப்பசாமி இருக்கேன்.
சரி.
வால்பாறை மெட்டுல கீழே பக்கலையா கால் வந்துக்கலாம். கருப்பசாமிக்கு பரவாயில்ல சொல்லுது. நீ ஆத்துக்குள்ள நின்று அரோகரா சொன்னாலும் சோத்துக்குள்ள இருக்காண்டா சொக்கலிங்கம். தம்பி என்னப்பா செய்யணும் இப்போ?
இப்போ இடத்துல வந்து உட்காந்துட்டு ஒருத்தர் எந்திரிக்க மாட்டேங்கிறாருங்க.
அவன் வந்து இப்போ உன் இடத்த உரிமை கொண்டாடிட்டான்.
சரி
அதனால கோர்ட்டுக்கு போனாலும் கெட்டு போய் நீ இணைஞ்சிருவ, போட்டு தள்ளிட்டு போயிருவோமுங்க.
சரி.
இடத்த உனக்கு மீட்டி தந்தா போதுமா?
போதும்.
ஆனா பத்திரத்துல வில்லங்கம் இல்ல, நேர்மை இருக்கு, உனக்கு உரிமை இருக்கு.
நேர்மை இருக்குது.
ஆனா அவன் உன்ன விளையாட்டுக்கு தலைதான்.
ஆமாங்க.
கண்ணை மூட்டு நான் கொஞ்சம் பாக்குறேன்.
சரி, அவனை தானா விட்டு கொடுத்துட்டு போக வச்சா போதுமில்ல? இந்தா ஜெயிச்சு வருவ மகனே. என்னை இன்னும் 4 முறை வந்து பாரு, சந்தோஷமா இருக்கு. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு திண்டுக்கல், நண்டுக்கல் இல்லப்பா, திண்டுக்கல்.
திண்டுக்கல் மக்கள் மட்டும் வாங்க, மற்ற எல்லாரும் கீழே உட்காருங்க. இன்னும் ஒரு மணி நேரம் அருள்வாக்கு இருக்கு.
திண்டுக்கல்.
எல்லாரும் கீழே உட்கார்ந்தாதான் அருள்வாக்கு தொடர்ந்து நடைபெறும்.
சொல்லிடுறேன். ஏமா இப்படி எல்லாம் நினைக்கிற நீ? தப்பு இல்லையா? என்ன எல்லோரும் கொண்டாடுவோம் நல்லோர்கள் வாழ்வை எண்ணி அல்லாவின் பெயரை சொல்லி எல்லோரும் கொண்டாடுவோம். இல்லை, பக்கத்துல கருப்பசாமியும் அம்மன் கோயிலும் இருக்கு. யார் வீடு? எங்கக்கா கருப்பசாமி இருக்காரா? எங்க இருக்காரு? திண்டுக்கல்ல தவிர பாக்கி யாரும் நிக்காதீங்க, நான் கூப்பிடல. என்ன வேணும் உனக்கு?
எனக்கு என் மகன் ரொம்ப கடன் பட்டு ரொம்ப பிரச்சனையில இருக்கு.
கண்ணை மூடு, என்னையும் மட்டும் நினைச்சுக்கா, அவனை பார்க்க. கண்ணை மூடு. 3 பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கான், வட்டி கொடுக்க முடியாம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். தேவையில்லாத வார்த்தைகளால வீட்டுக்குள்ளேயும் சண்டை போடுதான். நீங்க ஏதாவது எனக்கு செஞ்சு கொடுங்க, இல்லைன்னா எதையாவது கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு சொல்லி மிரட்டுவான். கால் வந்துட்டுவான்.
பொண்டாட்டி அழுகிட்டு இல்லை.
பொண்டாட்டியை கூட்டு வந்து கடன் அடைஞ்சவொடனே வருவான். இப்போ வந்து நகை நட்டு அடமானம் வச்சிருவான். உண்மையை சொல்லிட்ட முக்கியம். இந்தா கடனை அடைச்சு தாரேன். தை பொங்கலுக்கு மருமகா வீட்டுக்கு வந்து சேருதான். பக்கத்துல வாமா. இந்தா புண்ணியம் அடைந்து வா மகளே, என்னால உயர்ந்திருப்பாய், குழம்பாம போ.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.